Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சன்னியாசிகளை பத்தி சொல்லிட்டு இருந்தோம். அதுல நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டிருந்தார்கள். நான் ஒவ்வொரு கேள்வியா என்னன்னு சொல்லி விளக்க போறது கிடையாது. இருந்தாலும் அதுல எதெல்லாம் வேலிட்னு படுறதோ அதை பத்தி நான் சுருக்கமா சொல்ல முயற்சி பண்றேன். முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சுக்கணும். அதாவது சந்நியாச தர்மம் அப்படின்னு எடுத்துட்டாக்க பல விதங்கள் உண்டு. அதுல இப்போ குடும்பத்திலேயே இருப்பா, ஆனா எதுலையுமே ஒரு பற்றற்ற நிலையோட இருக்கிறது. அவள்கிட்ட வந்து இந்த காஷாய வஸ்திரமோ தண்டமோ சிகையோ இல்ல சிரசம் முண்டனம் பண்ணிக்கிறதோ இத்தியாதி விஷயங்களை பார்க்க முடியாது. இது ஒரு விதமா இப்படியும் இருந்திருக்கா. அதுக்கப்புறம் பத்னி அழைச்சிட்டு ஒவ்வொரு தீர்த்த யாத்திரைகளா போய் அங்கங்க தங்குவார்கள், கிடைச்ச இடத்துல தங்குவார்கள், கிடைச்சதை சாப்பிடுவார்கள், அங்க இருக்கிற மக்களுக்கு ஹிதோபதேசம் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடுவா. இப்படி இருக்கிறது. நிறைய முனிவர்கள்லாம் பார்த்துருப்பேன், பத்னியோடையே ஆசிரமத்தை அமைச்சுட்டு அங்கேயே தபசு பண்ணிட்டு வானப்பிரஸ்த ஆசிரமத்துல அப்படிலாம் இருந்திருப்பார்கள். இதுக்கப்புறம் என்னன்னா பிக்ஷுக்கள்னு பேரு. இந்த பிக்ஷுக்கள்லாம் என்ன பண்ணுவான்னா, இந்த சன்னியாசம் வாங்கிட்டு வருவா. அவளுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்காது, அவளுக்கு எதையுமே காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமை இருக்காது, ஒரு பீட்டத்துக்கு அதிபதிகளாக இருக்க மாட்டார்கள், அவர்களுக்கு கீழே ஆயிரக்கணக்கான சிஷ்யர்கள்னு பெருசா இருக்க மாட்டார்கள். Sanyasi அவ பாட்டு கிராமம் கிராமமா போவார்கள். அங்க பிக்ஷை எடுத்து பிக்ஷை எடுக்கிறதுனால பிக்ஷுக்கள்னு பேர். பிக்ஷை வாங்கி சாப்பிடுவார்கள். அதுக்கப்புறம் அடுத்த கிராமத்துக்கு போயிடுவார்கள். கிராமேக ராத்திரர்கள் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன். பரிவிராஜகம் பண்றது, ஒரு ராத்திரிக்கு மேல ஒரு ஊர்ல தங்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன். இது வந்து ஒரு விதமான சந்நியாசம். இவர்கள்லாம் பார்த்தா ரெண்டு வேஷ்டி, ஒரு வேஷ்டி மறுநாளைக்கு கட்டிக்க வேண்டியது இங்க கக்கத்துல வச்சுட்டு இருப்பார்கள். இடுப்புல ஒரு வேஷ்டி, கரையெல்லாம் இருக்காது, இருக்கும். பவித்திரமான சரீரத்தோட, தண்டத்தோட, பிக்ஷா பாத்திரத்தோட, கமண்டலுவோட ஊர் ஊரா சுத்துவார்கள். அவ்வளவுதான். இது ஒரு விதமான சந்நியாசம். பரமஹம்ச அப்படின்னு சொல்லிட்டு இத்தியாதி ராஜவேஷத்தோட இருக்கக்கூடிய சன்னியாசிகள் இது ஒரு தனி விதம். இவர்கள் ஒரு பீட்டத்துக்கு அதிபதிகளாக இருப்பார்கள். இவர்களுக்கு கீழே ஆயிரக்கணக்கான சிஷ்யர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு கோவிலை கட்டி காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கும். இவர்களுக்குன்னு ஒரு மடம் இருக்கும். இந்த மட்டத்துக்கு முக்கியமான ஒரு பெரிய வரலாறு இருக்கும். அந்த மட்டத்துக்கு முக்கியமான ஒரு ஆராத்திய மூர்த்தி இருப்பார். அந்த ஒவ்வொரு தனித்தனி மட்டங்களுக்குன்னு ஒரு சில பத்ததிகள் இருக்கும். அதை அனுசரிச்சுண்டு அந்த இடத்துல இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இவாளுக்கு தான் கஷ்டம் ஜாஸ்தி.
அதாவது பொதுவா சொல்றது, ஒரு அரசியல்வாதி காமராஜர் இருந்தார், சாகும் போது பார்த்தா ரொம்ப சொல்பமான ஒரு பணத்தை சட்டப்பையில வச்சிருந்தா நிறைய பாக்குறோமே. ஆனா ஒரு அரசியல்வாதி நல்லவனா இருக்கணும்னா இப்படிதான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர் ரொம்ப நல்லவர் இருக்கட்டும். நிறைய பணத்தை வச்சுட்டோம், நிறைய பணங்காசு சம்பாதிச்சு வச்சுட்டோம், குடும்பம் குட்டிகளோட இருந்துட்டும் நல்லவனா இருக்கலாம் இல்லையா? அரசியல்வாதி இருந்தாலே தரித்திரனா இருந்தா அவன் நல்லவன், பணக்காரனா இருந்தா அவன் கொள்ளையடிச்சிட்டான் அப்படிங்கிறது இன்னைக்கு சூழல்ல நிறைய பேரை பார்த்து நம்ம சொன்னாலும் கூட நிறைய பணம் வச்சுட்டும் நல்ல காரியம் பண்ணலாம் இல்லையா? அத மாதிரி இவாளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவா வந்து ஸ்வர்ண பாத்திரத்தை தொடலாம், தங்கம் வெள்ளி வைரம்னு எல்லாத்தையுமே தொடுவார்கள், கரை போட்ட வேஷ்டி உடுத்திப்பார்கள் இல்லையா? இது எல்லாமே உண்டு. ஆனா இது எதுலையுமே பற்று இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இது புரியும்படியா சொல்றேன். இவாள் கீழே ஒரு 5000 6000 சிஷ்யா இருக்கான்னு வச்சுப்போம். சும்மா சாதாரணமா சொல்றேன், பல லட்சக்கணக்கான சிஷ்யர்கள் இருக்கா ஒவ்வொரு சன்னியாசிகளுக்கும், இருந்தாலும் சொல்றேன். அப்போ அந்த சிஷ்யனுடைய கடமை என்ன, இந்த ஆச்சாரியனுடைய கடமை என்னங்கிறத பார்ப்போம். இந்த சன்னியாசியோட கடமை அந்த சிஷ்யனுக்கு ஹிதோபதேசம் பண்றது. ஹிதோபதேசம்னா நீ வந்து போன உடனே சொர்க்கத்துக்கு போ, மோட்சத்துக்கு போங்கிறது ஒரு பக்கம். அவனுடைய வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டதுக்கு இவர் பொறுப்பாகிறார். ஒருத்தன் காலில் விழுந்துட்டான்னா, அவன் தலையில அக்ஷதை போட்டாச்சுன்னா அவன் வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டதுல ஒரு பங்கு உண்டு. அப்ப அவன் தர்ம மார்க்கத்துல அவன் பிரவேசிக்கணும், அவன் ஒழுங்கா அனுஷ்டானம் பண்ணணும், அவனுக்கு உண்டான விஷயங்கள்லாம் சரியா நடக்கணும். இது எல்லாத்துக்கும், அதாவது இந்த சன்னியாசிகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அதாவது ஒரு சின்ன குடும்பம், குழந்தை குட்டி மாத்துக்காரி அப்பா அம்மாங்கிற இந்த சின்ன குடும்பத்தை விட்டுட்டு பெரிய குடும்பத்துக்குள்ள என்கேஜ் ஆறாங்க. ஆனா ஒரு டிட்டாச்மெண்டோட. அப்படி இருக்கும்போது அந்த சிஷ்யன் கொண்டு வந்து என்னெல்லாம் உண்டோ எல்லாம் கொடுக்குறான். தன் குருவுக்கு சிம்ஹாசனம், ஏற்கனவே ஒரு பீட்டாதிபதிகளா இருப்பாவா, இவர்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கொடுக்குறா. ஆனா இவா வச்சுட்டு இருக்கிற தங்கமோ, இவா வச்சுட்டு இருக்கிற விஷயங்களோ, இவா வச்சுட்டு இருக்கிற பணமோ, இவாளுக்குன்னு இருக்கிற சொத்தோ எல்லாமே தர்ம பிரச்சாரத்துக்காகவும் சாமூகிகமான சமூக கைங்கரியத்துக்காகவோ பகவத் ஆராதனத்துக்காகவோ இத்தியாதி சிஷ்ய சம்ரக்ஷணத்துக்காகவோ வித்தைய விருத்தி பண்றதுக்காகவோ இதுக்கு இவர்கள் இதை செலவு பண்ணணும். அப்ப இந்த பொறுப்போட இருக்கக்கூடிய சன்னியாசிகள்ங்கிறவர்கள் தனி, இவர்களுக்கு ராஜ சன்னியாசிகள்னு பேர். இன்னைக்கு பல சன்னியாசிகளை பார்க்கலாம். அப்படி பிக்ஷுக்களும் இன்னைக்கு இருக்கார்கள், ராஜ சன்னியாசிகளும் இன்னைக்கு இருக்கார்கள். கேவல பிக்ஷுக்கள்ங்கிறவா யாரு? சும்மா சாதாரணமாவே நீங்க தெரிஞ்சுக்கலாம். வேஷ்டியில கரையெல்லாம் இருக்காது பெருசா, தங்க பாத்திரம் வெள்ளி பாத்திரம் இதெல்லாம் தொடமாட்டார்கள். மரத்தால் ஆன பாத்திரத்தை வச்சுப்பார்கள். அது இப்படி ஓடு மாதிரி கையில ஏந்திட்டு அதுல வச்சிருந்தா நின்றுட்டு சாப்பிடுவார்கள். சில சன்னியாசிகள் இருக்கார்கள், ஸ்வயம் பிக்ஷுவாவே இருந்துட்டு அந்த பீடத்துக்கு வரும்போது மட்டும் அந்த ராஜவேஷத்துல வருவார்கள். இப்படி எல்லாம் இருக்கிறது இது ஒரு விதம். அப்ப இத்தனை விதமான சந்நியாசம் இருக்கு. அப்ப அந்தந்த சம்பிரதாயத்துக்கு ஏத்த மாதிரி. இப்ப சந்நியாசம்ங்கிறதே ஏதோ அந்த பௌத்த மதம் வந்ததுக்கு அப்புறம் நீங்கெல்லாம் அங்கேருந்து வந்துட்டேல், நீங்கெல்லாம் அந்த அவர்கள் தான் சன்னியாசிகள், அங்கேருந்து நீங்க சன்னியாசம் அப்படின்னு சொல்றது, இப்படியெல்லாம் கூட பேச்சு வருது இப்பெல்லாம். அது எதுவுமே இல்லை. ஏன்னா வேதத்திலிருந்தே சன்னியாசத்தை பத்தி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நான் நகர்மணா ந பிரஜையா தனேனன்னு ஆரம்பிச்சு அதுல இருந்து வேதாந்த விஜயான சுனிச்சிதார்த்த சன்னியாச யோகாத்யதே சுத்த சத்வாகான்னு அந்த பூரா சொல்லி ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் சொல்லி, இந்த உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்கு தெரியுமா, அந்த உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்கு தெரியுமா, தைத்திரிய ஆரண்யகத்துல என்ன சொல்லியிருக்குன்னு தெரியுமா, இந்த வேத மந்திரங்கள் எல்லாம் சொல்லி பொருள் உரைச்சு பௌத்தம் வேதத்துக்கு பின்னால வந்துதான் முன்னால வந்து வேதத்துக்கு முன்னால ஒன்னுத்தையுமே ஒத்துக்க போறது இல்லை. இவா கூற்றுப்படி பார்த்தாலும் பௌத்தனும் ஜெயினனும் வேதத்தை கண்டிக்கிறதுக்காக பல விஷயங்களை சொன்னதா தான் சொல்ல போறார்கள். அப்படி இருக்கும்போது வேதத்திலேயே சன்னியாசம் இருக்கு, எங்கெங்க இருக்கு? இன்னொருத்தர் காஞ்சி மடத்தை பத்தி வேதத்துல எங்கேயாவது சொல்லியிருக்கான்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார் ஒருத்தர். அப்ப அவரை பார்த்து ரொம்ப பரிதாபம் தான் பண்ண முடியும் நம்மளால. அதனால இதெல்லாம் நம்ம, ஏன்னா வேதத்துக்கு பொருள் சொல்லக்கூடிய முறைங்கிறது வேற, கேட்கிறவர்களும் அந்த மாதிரி இருக்கணும், சொல்றவரும் அந்த மாதிரி இருக்கணும். இப்படி ஒரு பப்ளிக் ஃபாரம்ல நான் பெரிய வேத மந்திரத்தை சொல்லி அதுக்கு ஒவ்வொன்றுக்கு அர்த்தம் சொல்லி அது தேவையில்லை, நம்மால அப்படி சொல்ல முடியாது. ஆனா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்ப அத்வைத சன்னியாசிகள் அப்படின்னா அவளுக்குன்னு சில கிரந்தங்கள்லாம் இருக்கு. மட்டாம் நாய சாசனமா மட்டா அனுசாசனம்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி கிரந்தங்கள்லாம் வச்சுட்டு இருக்கா. அது போக தர்மசாஸ்திரங்கள் சன்னியாசிகளை பத்தி சொல்லியிருக்கு. அதுல என்னன்னா வேதத்துல எங்க இருக்கு, சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்கு, பூர்வர்கள் எப்படி அனுஷ்டிச்சார்கள், இதெல்லாம் மாதிரி இருக்கும். இப்போ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு பார்த்தா பராசர ஸ்மிருதியில சில இதெல்லாம் இருக்கு. சததூஷணியில வேதாந்த தேசிகர் சன்னியாசத்தை பத்தி சொல்றார். அதே மாதிரி புராணங்கள் இதிகாசங்கள் நடந்ததெல்லாம் எடுத்து சொல்லுவா. யதி தர்ம சமுச்சயம் இருக்கு. இதெல்லாம் ஸ்ரீ வைஷ்ணவ சன்னியாசிகளுக்குன்னு உண்டான கிரந்தங்கள். துவைத சன்னியாசிகள் அவர்களுக்குன்னு சில கிரந்தங்கள்லாம் வச்சுட்டு இருக்கா. யதி பிரணவ கல்பம்னு இருக்கு, சன்னியாச பத்ததின்னு இருக்கு. இந்த மாதிரியான ஒவ்வொரு சம்பிரதாயத்துக்கு உண்டான சன்னியாச முறைகள் அப்படிங்கிறது அவ எல்லாம் வேதத்திலிருந்து புராணத்திலிருந்து எப்படி எப்படி அவர்கள் பூர்வர்கள் அனுஷ்டிச்சிருக்கார்கள், இது எல்லாத்தையும் கோர்வையா சேர்த்து ஒரு வழி வகுத்திருப்பார்கள். எல்லா மட்டங்கள்லையுமே எல்லா மதங்கள்லையுமே, அதாவது நான் சொல்றது அத்வைத, விசிஷ்டாத்வைத, துவைத, இந்த மூன்று மதத்திலையுமே நான் சொன்ன இத்தனை சன்னியாசிகளும் இருக்கார்கள். பிக்ஷுக்களும் உண்டு, ராஜ சன்னியாசிகளும் உண்டு. சாதாரண பிக்ஷுல ஆரம்பிச்சு பரமஹம்ச ராஜ சன்னியாசிகள் வரைக்கும் இந்த மூணு சம்பிரதாயத்திலுமே உண்டு. இப்ப நான் இந்த சம்பிரதாய கிரந்தங்களோட பேரை சொல்லிட்டேன். இது எல்லாமே நெட்ல இருக்க போறது. டவுன்லோட் பண்ணுங்க, டிரான்ஸ்லேட் பண்ணுங்க, பார்த்து உட்காந்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அப்ப எந்த கிரந்தத்தை படிக்கும் போது உங்களுக்கு சந்தேகம் வருதோ அதை அந்த பெரியவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் எடுத்து இந்த உபனிஷத்து ஒவ்வொரு உபனிஷத்துல இருந்தா எடுத்து அந்த மந்திரங்களை பூரா எடுத்து இதுக்கு வித்யாரண்யர் என்ன பாஷ்யம் சொல்லியிருக்கார், உபனிஷத் பாஷ்யம் பண்ண பெரியவாள்லாம் என்ன சொல்லியிருக்கா, எந்தெந்த இடத்துல சன்னியாசங்களை பத்தி, இப்ப அங்கன்யாசம் கரன்யாசம்னு பண்ணிக்கிறா, அத மாதிரி சம்யக்ஞாசம் சந்நியாசம் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்படி எடுத்து நான் ஞாச வித்யின்னு என்ன இருக்குன்னு ஆரம்பிச்சு இதெல்லாம் நான் உபனிஷத் கருத்துக்களை அப்படியே அந்த மந்திரபூர்வமா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுங்கிறது யூடியூப்ல இப்படி ஓப்பன் ஃபார்ம்ல நம்மளால பண்ண முடியாது. அப்படி நம்ம பெரியவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கல இல்லையா, அதனால நாம அப்படி சொல்றதுக்கு இல்லை. ஆனா இதை இதை பார்த்தால் வேதத்திலிருந்து ஆரம்பிச்சு சாஸ்திரங்கள் வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற நடைமுறை வரைக்கும் எப்படி எப்படி இந்த சந்நியாச தர்மம்ங்கிறது இருந்ததுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, உட்காந்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.